தக்காளி சேர்த்து கூழ் வத்தல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் ஒரு கப் அளவு அரிசிக்கு மூணு தக்காளி வீதம் ஒன்பது தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். பன்னெண்டு காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகாவை சில்லி ஃப்ளேக்ஸ் பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. தக்காளியை மிக்சி ஜாரில் ஜூஸ் மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. வடிகட்டணுன்ற அவசியம் இல்லை. இதுக்கு அரை கப் அளவு ஜவ்வரிசி ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கேன். மூணு கப் அளவு பச்சரிசியும் கழுவி ஓவர் நைட் ஊற வச்சாச்சு. அரிசியும் ஜவ்வரிசியும் ஒன்றா சேர்த்து நைஸாக மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கணும். தக்காளியும் தனியாக அரைச்சிக்கணும். ஒரு கப் அளவு அரிசிக்கு எட்டு கப் அளவு தண்ணின்ற விதத்தில் ஜூஸோடு சேர்த்து கரைச்சிக்கணும். அப்போ தான் மாவு கரெக்டாக வேகும். ஒரு ஸ்பூன் அளவு எள், வெள்ளை எள் சேர்த்துருக்கேன். அரைச்சி வச்சுருக்க சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவு பெருங்காயம், தேவைக்கேற்ற உப்பு. உப்பு முக்கால் பங்கு இருந்தால் போதும். காஞ்சின்னு உப்பு அதிகமாக காட்டும். ஜூஸையும் அதில் சேர்த்துக்கணும். நல்லா கரைச்சிக்கணும் எல்லாத்தையும். பாருங்கள், இருபத்தி நாலு கப் அளவு இருக்குது. இதை அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்து அடுப்பில் வச்சு கைவிடாமல் கலக்கணும். அடி பிடிக்கக்கூடாது. கலரிட்டே இருந்தால் சீக்கிரத்தில் வெந்துடும். தேவைப்பட்டால் ஒரு டம்ளர் தண்ணி அதிகம் வச்சுக்கலாம். வெந்துச்சான்னு பார்க்குறதுக்கு இப்படி தண்ணியில் தொட்டு பார்த்திங்கன்னா மாவு கையில் ஒட்டாது. வெயிலில் துணியை பரப்பி இப்படி ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுடுங்க. சாயந்தரமாக அந்த துணியை கொண்டு வந்து பின்பக்கம் இப்படி தண்ணி தெளித்து எடுத்திங்கன்னா வத்தல் இப்படி அழகாக வந்துடும். தாம்பழத்தில் நைட்டு ஆற வச்சு வச்சுட்டு மறுநாள் அதை வெயிலில் காய வச்சிங்கன்னா ஒரே நாளில் அடிக்கிற வெயிலில் காஞ்சிடுங்க. இவ்வளோ வத்தல் கிடச்சிது. எண்ணெயில் பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்ல மொறு மொறுன்னு இருக்கும் ஜவ்வரிசி சேர்க்கறதுனால. நீங்களும் இதை ப்ரிப்பேர் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு தவறாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.